ஹலோ ஹலோ, ஏய் வந்துட்டு எம்மா நேரம் எவன் எத்தனை தடவை ஃபோன் பண்ண எடுக்கிறீங்களா இல்லையா? எடுக்க மாட்டியா என்ன? எடுப்பியா எடுக்க மாட்டியா? நான் தர்மா பேசுகிறேன், நான் தர்மா பேசுகிறேன். சாரி சாரி கோச்சுக்கு இருங்க ப்ரோ ஒரு நிமிஷம்.
ப்ரோ யாருக்கிட்ட ப்ரோ பேசுறீங்க?
இங்கே ஹலோ, ஏன் செல்லேருந்து இங்கே ஃப்ரெண்ட்.
ப்ரோ ப்ரோ யாருக்கிட்ட பேசுறீங்க? பொம்பளை கிட்டலாம் பேசாதீங்க ப்ரோ.
இல்லை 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 ப்ரோ, பொம்பளை இல்லை, பொம்பளை இல்லை, நான் அப்படியேப்பட்டவனா? ஆண்டி ஆண்டி சீக்கிரம் வாங்க, நான் என் செல்லேருந்து பேசினா தான் நான் மாட்டிப்பினேன். அதனால தான் என் நண்பர்கள் செல்லு குணா, உங்கள் பேர் என்ன பேர் சொன்னீங்க?
சத்யா.
சத்யா, அவங்க செல்லேருந்து பண்ணேன். தலைவரா
உன்னை எங்ககிட்டே வந்து நீ வந்து செல்லு வாங்கி எங்கள் ஊருக்கு பொண்ணுகிட்ட பேசிட்டு எங்களே வந்து மாட்டி விடுன்னு சொல்றியா நீ?
தலைவா லோக்கல் கைத்தியா. இரு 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 தலை, இரு இரு
ஏய்
இரு பேசிக்கலாம் இரு.
இரு இரு இரு
ஏய்.
ப்ரோ, வாங்களா ஒரு ஹெல்ப் ப்ரோ.
சொல்லுங்கள் ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ. என்ன?
ஃபோன் இருக்குமா? ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன்.
இந்தாங்க ப்ரோ.
Thanks.
இருக்கட்டும் ப்ரோ, இந்தாங்க பண்ணுங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே விழுப்புரம் இன்னும் எவ்வளோ தூரம் பஸ் ஸ்டாண்டு?
3 கிலோமீட்டர் ப்ரோ இங்கேருந்து.
3 கிலோமீட்டரா? Okay okay. இங்கே பஸ் வசதியெல்லாம் இருக்கா? கரெக்டாக பஸ் வசதி டைம் தானா?
இல்லை ப்ரோ, டைம் தான், டைம் கணக்கு.
லாக் எடுத்து கொடுங்க ப்ரோ. உங்கள் பேர் என்ன bro?
Sathya bro.
Sathya, super bro. உங்கள் பேர்?
கிரி ப்ரோ.
கிரி, நைஸ் ப்ரோ. ஒன்றா ரெண்டா ப்ரோ?
2 ப்ரோ.
ஆ ரெண்டா?
2 2.
தூரமாக
ஹலோ ஹலோ, ஏய் வந்துட்டு எம்மா நேரம் எவன் எத்தனை தடவை ஃபோன் பண்ண எடுக்கிறீங்களா இல்லையா? எடுக்க மாட்டியா என்ன? எடுப்பியா எடுக்க மாட்டியா? நான் தர்மா பேசுகிறேன், நான் தர்மா பேசுகிறேன். சாரி சாரி கோச்சுக்கு இருங்க ப்ரோ ஒரு நிமிஷம்.
ப்ரோ யாருக்கிட்ட ப்ரோ பேசுறீங்க?
இங்கே ஹலோ, ஏன் செல்லேருந்து இங்கே ஃப்ரெண்ட்.
ப்ரோ ப்ரோ யாருக்கிட்ட பேசுறீங்க? பொம்பளை கிட்டலாம் பேசாதீங்க ப்ரோ.
இல்லை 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 ப்ரோ, பொம்பளை இல்லை, பொம்பளை இல்லை, நான் அப்படியேப்பட்டவனா? ஆண்டி ஆண்டி சீக்கிரம் வாங்க, நான் என் செல்லேருந்து பேசினா தான் நான் மாட்டிப்பினேன். அதனால தான் என் நண்பர்கள் செல்லு குணா, உங்கள் பேர் என்ன பேர் சொன்னீங்க?
சத்யா.
சத்யா, அவங்க செல்லேருந்து பண்ணேன். ஏய் நல்லா புரிஞ்சுக்கோ, டைம் இல்லை, எங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சு, உன் புருஷனுக்கு தெரிஞ்சிச்சு, நீ ஒன்றுமே இல்லை, டக்குன்னு வா.
ப்ரோ எங்களை நாங்கள் மாட்டிக்க போகிறோம்
இன்னும் எப்படி சொல்கிறது, இன்னும் இங்கெல்லாம் 3 கிலோமீட்டர் தானே பஸ் வசதியெல்லாம் இருக்கான். சத்தியமாக சொல்கிறேன், வரும்போது நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துரு.
ப்ரோ. ப்ரோ செல்லு கொடுங்க ப்ரோ, இருங்க ப்ரோ.
இரு ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ, என்னாச்சு ப்ரோ?
இது போலலாம் பேசாதீங்க ப்ரோ, ஏன்னா பிரச்சனை ஆகிட போகுது ப்ரோ.
எழுதி வச்சுடுவா, நம்ம பிரச்சனை ஆகாது ப்ரோ.
இருடா, ஏன்டா பதற?
ஏய் சீக்கிரம் வாடி, டென்ஷன் ஆகுது. என்ன நேரத்தை புரிஞ்சுங்கன்னா நீ இப்போ தான் லிப்டிக் ஓட்டுறேன், அது ஓட்டுறேன், இது ஓட்டுறேன்னு. ஆ சீக்கிரம் நீ வந்துடுடி வந்துடுடி. ஆ வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். ஆ ஆ ஓகே ஓகே. யாருன்னா கேட்டா குணசீலன் குணா அவங்க பேரை எழுதி வச்சுட்டு வந்துரு. நம்ம வரும்போது நகை நட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துரு.
ஏய், என்ன பண்ற?
என்னாச்சு ப்ரோ? ஒன்றும் இல்லை ப்ரோ, சும்மா லவர் கூட பேசின்னு இருக்கேன்.
அது எங்க பேர் சொல்ற?
அதுக்கு எதுக்கு எங்கள் பேர்லாம் யூஸ் பண்ணுறீங்க?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
எப்படி ஆகும்? நான் என் லவர் காதலுக்கு வயசு முக்கியம் இல்லை ப்ரோ, வயசுக்கு காதல் முக்கியம் இல்லை ப்ரோ.
எங்கள் நம்பர் தான் ப்ரோ மாட்டும். எங்கள் ஃபோன் தான் மாட்டும் ப்ரோ. வேறு காரில் பண்ணிங்க ப்ரோ.
ஏய் பேபி ஆண்டி ஆண்டி, இப்போ
வேறு யாருக்கு என்ன வாங்கிக்கோங்க ப்ரோ.
காதலுக்காக என்ன ப்ரோ பண்ணேன் நான்? ஒன்றும் கிடையாது. வரும்போது சத்யா குணா அவன் பேரை எழுதி வச்சுட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
மாட்டா
என்ன கொடுத்துற நீ?
அப்புறம் பேசுகிறேன். வை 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 love you love you love you.
மாட்டா.
செல்லு கொடுங்க ப்ரோ.
அவன் அவன் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுன்னு தள்ளும் வரான்.
இப்போ வந்து நாங்களே
நீ ஃபோன் பண்ணிட்டு
தலையா
டென்ஷனில் வரோம் ப்ரோ. ஃபோன் எடுத்து இப்போ எங்களுக்கு தான்
லாஸ்ட்டு ஃபோனு ஆண்டின்னு பேசுகிற.
ஒன்றும் ஆண்டி இல்லை சார்.
தேவையில்லாத பிரச்சனை ப்ரோ.
அவளை செல்லம்மா ஆண்டி ஆண்டி தான் கூப்பிடுவேன். அவள் ஆண்டி இல்லை, சத்தியமாக சொல்கிறேன், ஆண்டி லவர் இல்லை, ஒன்றுமே கிடையாது தலைவா. ரொம்ப நன்றி தலைவா.
இப்போ எங்களை தான் ப்ரோ
சத்தியமாக
எங்கே எங்களை
பிடிப்பாங்க. நீங்கள் ஃபோன் ஆண்டியா
ஃபோனுக்குன்னு வந்துச்சுன்னா இந்த மாரி ஒரு பையனை நான் பார்க்கவே இல்லை. இந்த மாரி யாரும் அடிச்சு கேட்டால் கூட சொல்கிறாதீங்க,
எதடா சொல்ல வேணாங்கிற? எதையுமே சொல்லிடாதீங்க, ரகசியமா வச்சுக்கங்க.
வந்து உதச்சி கேட்டாலும் சொல்கிறாதீங்க. நான் வரேன் ப்ரோ, thanks bro. ரொம்ப
இருங்க ப்ரோ.
எங்கே போகிறீங்க?
இப்போ நாங்கள் எங்கள் நம்பரு
இருங்க.
என்ன ப்ரோ?
இப்போ எங்களை நாங்கள்
எங்கள் மண்ணு ஃபோன்
நீ ஒன்றும் மாட்ட
மாட்டிக்கினா ப்ரோ எப்படி?
பண்ணிட்டு
மாட்டா, சத்தியமா நீ சொல்கிற மாட்ட மாட்டா.
அப்புறம்
கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை ஜெயிலுக்கு போவீங்க, அவ்வளோதான். எனக்காக போக மாட்டீங்களா?
ஏன் நாங்கள் எதுக்கு ப்ரோ
ஏன் போக போகிறாங்களா
ஏ நண்பர்களுக்கு நண்பர்கள்னா
ஜெயிலுக்கு போக போகிறோம்?
நண்பர்?
நீ யாருன்னே தெரியாது ப்ரோ.
நண்பர்களுக்கு நண்பருக்கு இது ஒன்றுமே இல்லையா?
யாருன்னு இதெல்லாம் நண்பர்களா?
நம்மளுக்கு நீ யார் இது யாருன்னே தெரியாது. நீங்கள்
ஓ குத்துனா உன் நண்பனா தெரியுமா? குத்துனா செத்தா கூட சொல்லக்கூடாது, அவன் தான் உயிர் நண்பன்.
தெரியுமா? நீ யாருன்னே தெரியாது.
போராளி படம் பார்த்துங்களா?
நாங்கள் எங்கள்
சசிகுமார் யாருன்னே தெரியாத ஒரு நண்பருக்கு தான் காதுல ரத்தம் வந்துச்சு, ஒருத்தன் கால் அடிபட்டுச்சு, சம்பவம் சிவ சம்பவம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
ப்ரோ நீ யாருன்னே தெரியாது. நீங்கள் எதுக்கு செல்லை வாங்கி இது பண்ண? நாங்கள் தானே மாட்டுவோம்.
தலைவர் மாட்ட மாட்டீங்க.
எங்களை தானே இது பண்ணுவாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக எங்களுக்கு தான் கால் பண்ணீங்க.
ஐயா இதே பாய் போன் சத்தியமா சொல்றேன், மாட்ட மாட்டீங்க. மாட்டுறதுக்கு சப்போஸ் ஒரு வாய்ப்பு இருக்கும், அப்போ என்ன மாட்டி விட்றாதீங்க, நான் வரட்டா?
டேய் டேய், இதெல்லாம் நீ யாராச்சும் சொல்லிட்டு போடா. அதையும் சொல்லிடாதீங்க, அதான் தெரியாதடா.
ஃபோன் லிஃப்ட், நீ ஃபோன் தானே கேட்ட? நீ உன் ஃபோன் தொலைஞ்சி சொன்ன இல்லையா?
ஃபோன் தானே கேட்டீங்க, ஃபோன் பண்ண.
ப்ரோ இருங்க ப்ரோ, உண்மையான காதலுக்கு ஹெல்ப் பண்ணேன்னா என்ன?
ஏய்
என்ன உன் காதலுக்கு நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணோம்?
ஹலோ ஏ பேபி, சரி ஓகே, இந்த நம்பரை மாட்டி விட்டு வந்துரு.
ஏய்
ஏய்,
ஒரு நிமிஷம். ஆ
ஏய் வைம்மா, நீ ஃபோனு இரு.
கொண்டைங்களை தான் பொண்ணு வச்சிருக்கேன், அதுதான் ஈத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஏய் யாரு பொண்ணு வச்சுக்கிறியா?
யாரு பொண்ணு? யாரு?
பொண்ணு வச்சிருக்காரு, உயிருக்கு ஊரா லவ்
வண்டி எடு, உட்கார.
லவ் பண்றா?
பண்றேன்னு ஆண்டி தலைவரா ஒரு
எங்க ஊர் பொண்ணு உன்னை எங்ககிட்டே வந்து நீ வந்து செல்லு வாங்கி எங்க ஊர் பொண்ணுகிட்ட பேசிட்டு எங்களே வந்து மாட்டி விடுன்னு சொல்றியா நீ?
தலைவா லோக்கல் கைத்தியா. இரு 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 தலைவா, இரு இரு
ஏய்
இரு இரு, பேசிக்கலாம். இரு
இரு இரு இரு இரு
ஏய்
இரு இரு.
தலைவரா, என்ன ஆச்சு இப்ப? இரு இரு
எங்ககிட்ட நீ வந்து போனை வாங்கி லிஃப்ட் கேட்டு நினச்சா விழுப்புரம் எங்க இருக்குது, என்ன ஊர்னு கேட்டு எங்களாண்டி நீ வந்து
எப்படிண்ணா அது? நீ லவ் பண்ணுறனா நீ போய் பேசு.
இரு தலா, வயிறு வலி, இரு இரு ஒரு நிமிஷம் இரு தலா, இரு இரு இரு, மாட்டி விடு மாமா, மாட்டு.
எங்க ஏய் அவன் நம்மள மாட்டி விடுறான்டா, பைத்தியக்காரா, புரியுதா
இரு தலா, இரு
பேசிக்கலாம், இரு.
இல்லையா?
தலா, ஒரு நிமிஷம் தலா. நீ மாட்ட மாட்ட, சத்தியமா சொல்றேன். இங்க பாரு, இந்த ஏழு படிப்பு மேல சத்தியமா சொல்றேன், நீங்க மாட்ட மாட்டீங்க, ஆனா சத்தியமா மாட்டுங்க.
வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே.
இவன் என்னடா இவன் நம்மள மாட்டி
இரு தல, தல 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 இரு தல, என்ன ஆச்சு இப்போ?
ஏன்டா எங்களை மாட்டி விடுற?
சரி போனை கொடு, போனை கொடுத்தனா திரும்பி அதை உன் பேரை நான் கேன்சல் பண்ணிடுறேன். தலை இன்னும் என்ன தல, ஒரு உயிருக்காக ஒரு நட்புக்காக இது கொடுக்க மாட்டீங்களா நீங்க?
யாருன்னே தெரியாது.
ஆ குடி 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 சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
மொபைல் கேட்டேன்னு தான் மொபைல் கொடுத்தோம்.
எங்கே ப்ரோ போகிறீங்க?
நீ எங்கே கிளம்புற ப்ரோ?
எங்கே ப்ரோ, எங்கே ப்ரோ போகிறீங்க?
இங்கே நில்லு ப்ரோ. எங்கள் கூட இரு ப்ரோ. இப்போ பிரச்சனை ஆச்சுடா.
உங்க கூட இருந்தா அப்ப எனக்கு சைடிஷு சாருக்கு எல்லாம் வாங்கி தெரியும், அவங்க கூட இருக்கிறேன்.
ஆமாம்,
சார்
அது நாங்கள் எதுக்கு ப்ரோ வாங்கி தரணும் உனக்கு?
தலைவா ஒண்ணுமே தல, 5 வருஷம் உசுறு உசுரா லவ் பண்ணேன். இன்னைக்கு தான் ஓடி போறதா பிளான் போட்டிருக்கோம். ஒண்ணுமே கிடையாது,
ஓடி போகிறத எங்கள் செல்லு எதுக்கு வாங்கி
ஓடி போகிறது எங்கள்
ஓடி போகல.
பண்ணுற?
செல்லேருந்து
சப்போஸ் இன்னைக்கு ஓடி போக மாட்டோம், வந்துச்சுன்னா ஓடி போவேன், வரலன்னா இப்படியே ஓடி போயிடுவேன்.
எங்கள் செல்லு எங்கே வாங்கி பண்ணுற? ஆ, இப்போ நான் நாங்கள் மாட்டிப்போம், எங்கள் செல்லு மாட்டிப்போம்.
நீங்க மாட்ட மாட்டீங்க ப்ரோ.
அப்புறம்
ஐயா
லாஸ்ட்டாக எங்கள் நம்பர் தானே போயிருக்குது.
என்ன ப்ரோ உங்க நம்பர் போனால் எனக்கு தெரியாதுங்க, யாரோ வழியே போக்கலாம், ஒருத்தன் செல்லு வாங்க வந்தான் கொடுத்தான்னு சொல்லிட்டு போங்க.
பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான்.
அப்படியெல்லாம் வராது.
ஆனால் உங்கள் பேர் வந்து அங்கே ரிஜிஸ்டர் ஆயிடுச்சுல்ல.
எழுதி வச்சுட்டு வர சொல்லிக்கிறீங்களே.
பேர் வேறு எழுதி வச்சுட்டு சொல்லிட்டு
ஆ,
உங்கள் தலைமையில தான் கல்யாணமே நடத்தணும்னு முடிவு பண்ணேன்.
வந்துக்கிறீங்க.
எங்கள் தலைமையில் நீங்கள் எப்படி
எங்கள் தலைமை நீ யாருன்னே தெரியாது ப்ரோ. எப்படி ப்ரோ?
ப்ரோ சட்டையிலேருந்து கையடி ப்ரோ, சட்டையிலேருந்து
ப்ரோ நீ நீங்கள் எதுக்கு
சட்டில்
கையடா.
ப்ரோ நீ
ஆ
சட்டிலேருந்து சட்டிலேருந்து
சட்டிலேருந்து கை எடுக்க முடியாது ப்ரோ. நீ இங்கேருந்து போக மாட்டோப்பா.
என்ன பண்ண போற?
போக மாட்டேனா? என்ன பண்ணுவ?
ஆமாம், இப்போ நாங்கள் தான் மாட்டுவோம், நாங்கள் தான் மாட்டுவோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் உன்னை அடிப்போம் இங்கே.
அடிப்பியா?
ஆமாம், நீ இங்கே உட்காரு.
அதான் தெரியுது, உடம்ப பார்த்தா நல்லா அடிப்ப போல இது.
அதான் நீ இங்கே உட்காரு.
தலைவா ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே தலை, ஒரே ஒரு ஃபோன் தான்.
ஆ ஆ,
சில வாழ்க்கை மொத்தம் க்ளோஸு, அது போல் உங்கள் வாழ்க்கையால ஆகுது.
அதான் எங்களை தூக்கி உட்கார வச்சுட்டு போகலான்னு பிளானில் வந்துக்கிற போல இது.
ஆ என்ன சும்மா வந்ததுலேருந்து உக்கார.
போகிற அப்படி எங்கன்னா போக வேண்டானே. அதே இல்லை விழுப்புரம் 3 கிலோமீட்டர் என் கையில ஏன் ஃபோன் வாங்கி பண்ணுறாங்க? பஸ் ஸ்டாண்டு போனால் பண்ணிடலையா?
என்கிட்ட இருக்குது தலைவா ஃபோனு இருக்குது தலைவா, ஃபோன்
ஃபோனு வச்சுக்கினா தான்,
ஃபோன் வச்சு இது
ஃபோனு வச்சுக்கினா
இரு தலைவா.
பண்ணிடுறியா?
தான், ஃபோனு வச்சுக்கினா தான், ஃபோனு வாங்க.
ஃபோனை வாங்கு ப்ரோ,
ப்ரோ
ஃபோனு.
ஃபோனை வாங்கு ப்ரோ, ஃபோனை கொடு ப்ரோ.
நீங்கள் வந்து கற்க கசடட கற்றப்பின் நிற்க அதற்கு தக திருவள்ளுவர் பாடம் பார்த்துருக்கா இல்லையா?
அதெல்லாம் ஃபோனை கொடு ப்ரோ, அந்த ஃபோனை கொடு ப்ரோ.
ஏன் அங்கே வர்ற பையமா?
அடிக்கிறான் அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க.
போகலாம்.
லவ் பண்ணது நானும் மாட்டுன்னு இருக்குது, நீங்களா மாட்டுங்கன்றேன்
ஆமாம், அதான் நீங்கள்
ஏய் புடிச்ச வாடா
மாட்டுங்கன்றேன்.
மாடுடா, மாடுடா
ப்ரோ
வாடா
மாடுடா மாடு, இரு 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 இரு, மாடு.
ப்ரோ ப்ரோ இரு ப்ரோ, இரு இரு ப்ரோ, இரு இரு இரு
இவன் விடாதே, இவனை இங்கே கட்டு.
கட்டு இருங்க ப்ரோ. என்னாச்சு ப்ரோ கட்டு கிட்டுன்றீங்க?
ஆமாம் ப்ரோ, நாங்கள் எதுக்கு ப்ரோ மாட்டினா?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
வை.
முடியல இருதல இருந்த
நீ இங்கே இரு, நாங்களே டென்ஷனை வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு தள்ளுன்னு வரோம்.
இருண்ணா இரு, வேலை இருக்குது.
எங்களுக்கும் வேலை இருக்குது.
இப்போ நான் என்ன அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லை, நான் அம்மன் ஜல்லிக்கு புரோஜனம் இல்லை.
ஆ ஆ ப்ரோ ப்ரோ
ப்ரோ ப்ரோ ப்ரோ சும்மா ப்ரோ, சும்மா ஒரு பண்ணு ப்ரோ, இரு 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 ப்ரோ, சும்மா ஒரு ப்ராங்க் ப்ரோ, இரு சும்மா ஒரு
இரு இரு ப்ரோ.
பண்ணு என்ன பண்ணு ப்ரோ?
இருங்க ப்ரோ. உங்கள் ஃப்ரெண்டு தான் ப்ரோ பண்ண சொன்னாங்க, வர சொன்னாங்களா, ஃபோன் பண்ணி வர சொன்னாங்களாக்கா.
எந்த ஃப்ரெண்டு?
அதுக்கும் ப்ரோ எப்படியா ப்ரோ பண்ணுவீங்க?
ஸோ நேரம் ஒரு கேமரா இருக்குது பாருங்களேன், ஸோ பாருங்களேன், சும்மா ஒரு பண்ணு தான் ப்ரோ, கோச்சிக்காதீங்க.
சரி சரி ப்ரோ,
இந்த வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம்ல?
நம்ம பண்ணிடலாம் ப்ரோ.
அப்லோட் பண்ணுங்க ப்ரோ.
Thanks ப்ரோ.
பண்ணுங்க பண்ணுங்க.
நான் வந்து லவ் பண்ணுறேன், ஆனால் அந்த பொண்ணு என்ன ஊருன்னு தெரியல.
நீ லவ் பண்ணுறதான், அதுக்கு எங்கள் பேர் எதுக்கு யூஸ் பண்ணுற நீ?
இந்த பக்கத்து ஊரில் தான், இந்த விழுப்புரம் பக்கத்துலன்னு சொல்லிச்சு. அந்த ஊர் பேர் எதுவுமே சொல்லல. இன்னைக்கு நைட்டு ஓடேந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். இப்போ ஃபோன் பண்ணுறேன், லிப்டிக் அடிக்கிறேன், அப்படி அடிக்கிறேன், அப்புறமா பேசுறேன்னு சொல்கிறான். யாருக்கிட்ட போய் சொல்கிறது? ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், என்கிட்ட ஃபோன் இருக்குது, என் ஃபோன்லேருந்து பேசினா தான் மாட்டிப்பேன்.
டேய்.
தலைவா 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 இரு தலை தலை சும்மா தலை சும்மா சும்மா பிராங்க் தலை பிராங்க் தலை தலை
பிராங்க் பிராங்க்.
பிராங்க் நாங்க தான்டா நீ.
தலை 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 தலை.
ஏய் புர்ரா ஏய்.
நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா, எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன், எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேன்டா.